ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா, என் பொண்ணு இன்னும் 2 நாளில் ஸ்கூலுக்கு போக போகிறா. ஸோ இன்றைக்கி ஒரு Parents meeting வச்சுருக்காங்க. அதுக்காண்டி தான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். உள்ளே பாருங்கள்.
அக்கா போல போல.
ஹாய் சொல்லுங்கள் தம்பி.
எப்ப வீடு போல பாரு.
ஓகே காய்ஸ், நான் அந்த ஸ்கூலை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அப்பா
ட்ரெஸ்ஸை பாருங்கள்.
அப்பா
உட்கார் உட்கார் உட்கார். ஓகே, உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Joshna, ஸ்கூலுக்கு போறியா?
போல போல.
ஓகே காய்ஸ், நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு ஸ்கூல் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். Parents meeting என்ன சொல்கிறாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஐயா.
Joshna, எப்படி ஃபீல் பண்ணுற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு?
ஸ்கூலுக்கு போறேன்.
அதான் சந்தோஷமா இருக்கியா?
அக்கா வீட்டுக்கு போறேன்.
படிக்க போகிறாளாம். இங்கே வேணா பாருங்க. ஹாய். ஹாய்.
அப்பா, அக்கா பாப்பா போல கோலல.
ஓகே காய்ஸ், நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ், இதுதான் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலு. பார்த்தீங்களா, ப்ரீ ஸ்கூல் போட்டிருக்கா. Parents மீட்டிங்னால எல்லா பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. பாருங்க, சுற்றி உள்ள அட்மாஸ்பியர் இடமே எவ்வளோ பெரிய ஸ்கூல் பாருங்க. காய்ஸ், இதுதான் என் பொண்ணு படிக்க போகிற class, pre school class. Joshna, நல்லா இருக்கா ஸ்கூலு? பாருங்க காய்ஸ், என் பொண்ணு படிக்க போகிற ஸ்கூலோட அவளோட கிளாஸ். Joshna, என்ன பண்ணுறீங்க?
அக்கா வாங்க பண்ணுங்க.
காய்ஸ், Parents meeting முடிச்சாச்சு. மீட்டிங்கில் என்ன சொன்னாங்கன்னா, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்னலாம் கொடுத்து விடணும், வேறு டைமிங்கு, இந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் சொன்னாங்க. என் பொண்ணுக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்கூல்னால கொஞ்சம் அவள் நர்வஸாக தான் இருக்கா. Joshna, இங்கே வா.
அவ நர்வஸா இல்ல, நம்ம தான் நர்வஸா இருக்கோம்.
Joshna, உங்கள் மேம் பேர் என்னது? ஜோடி. புரியலடி, ஜோடி. தமிழ் மேம் பேர் என்னது? இங்கே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, என் பொண்ணுக்கு தமிழ் மேம் ஒருத்தங்க இருக்காங்க. அதனால பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டுக்காரங்க, தமிழ்காரங்க. பிரியா வாங்க பேர், பிரியா. பிரியா. Joshna. ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
பாய்.